பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில் என்பது தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு மேற்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூம்பாறை சிற்றூரில் ஊரின் நடுவில் உள்ள ஒரு முருகன் கோயிலாகும். இக்கோவில் மூன்றாயிரம் ஆண்டுகள் வரலாற்றைக் கொண்டதாக கூறப்படுகிறது. இக்கோயிலில் உள்ள சிலையானது போகர் என்னும் சித்தரால் நவபாசனத்தில் உருவாக்கப்பட்டது எனப்படுகிறது. இந்த கோயில் பழனி தேவஸ்தானத்தின் கீழ் வருகிறது. ஒவ்வொரு வருடமும் பூம்பாறை முருகனுக்கு தேர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்திற்கு பிறகு வரும் கேட்டை நட்சத்திரத்தன்று விழா நடைபெறுகிறது. பொதுவாக தை அல்லது மாசி மாதத்தில் இவ்விழா நடைபெறும். குழந்தை வேலப்பர் கோயிலானது முகமண்டபம், மகாமண்டபம், இடைநாழிகை, கருவறை ஆகிய வகைகளை கொண்டுள்ளது. கோயில் கருவறைக்கு எதிரில் பிரகாரத்தில் மயில், பலிபீடம், கொடிமரம், விளக்குத் தூண் போன்றவை அமைந்துள்ளன. கருங்கல்லால் கட்டப்பட்ட கருவறையின் மேலே ஒற்றை நிலை விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. விமானமானது நாற்கர வடிவிலான சிகரத்துடன் உச்சியில் உலோக கவசம் அமைந்துள்ளது. குழந்தை வேலப்பரின் உருவமானது பழனி தண்டாயுதபாணியை ஒத்த உருவத்தில் உள்ளார். இரு கைகளுடன் உள்ள அவர் வலக்கையில் தண்டத்தையும் இடக்கையை தொடையின் முன்புறம் வைத்த வலதம்பி முத்திரையுடன் நின்ற கோலத்தில் உள்ளார். கருவறையின் வடக்கில் கிழக்கு நோக்கி சிவனுக்கு சிற்றாலயம் அமைந்துள்ளது. முருகன் கோயில் பிரகாரத்தை சுற்றி விநாயகர், பைரவர், நவகிரகம், இடும்பன், நாகர், அருணகிரிநாதர், மள்ளர், பத்திரகாளியம்மன் ஆகியோருக்கு சந்நிதிகள் அமைந்துள்ளன. கருவறைக்கு முன்புறம் இடைநாழிகையின் வெளிப்புறச் சுவரில் சிவகாமி உடனுறை நடராசர், பிரம்மன் ஆகியோரின் திருமேனிகள் நிறுவப்பட்டுள்ளன. பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதரின் பாடலின்படி முருகன் அருணகிரிநாதரை அரக்கனிடமிருந்து குழந்தை வடிவில் வந்து காப்பாற்றினார். எனவே இந்த கோவிலின் முக்கிய கடவுள் குழந்தை வேலப்பர் என்று அழைக்கப்படுகிறார். பத்தாம் நூற்றாண்டில் போகர் சீனாவில் இருந்து திரும்பிய போது பழனி மற்றும் பூம்பாறை நடுவில் மேலும் ஒரு நவபாசன சிலையை அமைத்தார். அந்த இடம் போகர் காடு என்று அழைக்கப்படுகிறது. கோவிலில் உள்ள கல்வெட்டுகளின்படி இந்த கோவில் சேர வம்சத்தின் அரசரால் கட்டப்பட்டது. இக்கோயிலானது பழனி முருகன் கோயிலுக்கு நேர் எதிரில் அமைந்துள்ளது. கோயிலின் தல மரமாக குறிஞ்சிச் செடி உள்ளது.